ஹலோ, வைஃபை எப்படி கனெக்ட் பண்றது?
ஐபேட்ல செட்டிங்ஸ் போ.
போயிட்டேன்.
மேல என்ன இருக்கு?
ஃபேன் இருக்கு.
ஒரு கயிறை கட்டி என்ன பண்ணு, தொங்கு.
மேக்னாவை மறக்கவே முடியல. அந்த வழி போகவே இல்லை.
வெக்கமா இல்ல? ஒரு பொட்ட புள்ள உன்னை ஏமாத்தி ஓடி போயிட்டா அதை நீ பெருமையா சொல்ற. நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியது.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
ஏங்க மாவு பிசைஞ்சிட்டேன், அடுத்தது என்னங்க பண்றது?
அடுத்து உருட்டுடி.
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்.
ஐயோ, சப்பாத்திக்கு மாவு உருட்ட சொன்னேன்டி.
என்ன தைரியம் தான் நான் இருக்கும் போதே இன்னொரு பொண்ணை பாப்பேன் நீ.
ஆமா, நீங்க யாரு?
ஓ ஐயோ சாரிங்க, என் பாய் ஃப்ரெண்டுன்னு நினைச்சு உங்களை அடிச்சிட்டேன், சாரி.
பேப், வர சண்டே பசங்க மேட்ச் விளையாடலாம்னு கூப்பிட்டாங்க. நான் வரல, என் பொண்டாட்டி தனியா இருப்பா, என் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டேன். சரியா?
சட்னி
சட்னி
ஏய், சட்னி எங்க மேன் வைக்கிற?
எங்க வைக்கணும்?
இட்லிக்கு பக்கத்துல தான் வைக்கணும். ஃபுல்.
அவ்வளவுதானே வச்சிட்டேன்.
ஏய் இடியட், அப்புறம் என்ன பிளேட் வச்ச?
ஓ, I am sorry.
ஏய்,
ஐயாயிரம் ரூபா இருந்தா காய்கறி கடை வைப்பேன், ஐம்பதாயிரம் ரூபா இருந்தா மளிகை கடை வைப்பேன், அஞ்சு லட்சம் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன்.
ஆமா, எவ்வளவு வச்சிருக்க?
ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு காசு வச்சிருக்கேன்.
ஒன்னே கால் ரூபாயா?
ஆளு எப்படி இருக்கு?
நல்ல பெரிய ஆள் தான். ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காரலாம். என்ன ஒரே கச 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 கசன்னு இருக்கு. ஏசி இருந்தா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
நான் ஹால சொல்ல, என் ஆள சொன்னேன்.
யாருக்குமே திறக்காத இந்த இதய கதவு உங்களை பார்த்துட்டு பட்டார்னு திறந்துருச்சுங்க.
என்ன எழுதிருக்காரு?
பொண்டாட்டிக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. பொண்டாட்டிக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே வந்த பின்னாடி தான் நம்மளுக்கு ஒரு தோணும், சார் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்தா நல்ல மாடலா கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி.
அருமையான பதில்.
உட்காருங்க.
பரவாயில்லைங்க.
இல்ல பரவாயில்ல, உட்காருங்க.
வேண்டாங்க.
யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா?
தெரியும்டா, தெரிஞ்சுதான்டா இப்படி பண்றேன்.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
நான் சாரி சொன்னா ரிட்டர்ன் சொல்லுவியா?
ஓகே.
சாரி.
ரிட்டர்ன்.
என்னம்மா இதே சுத்தல விட்டா எப்படி? இங்க பார், என் மச்சானுக்கு நீ மட்டும் தான் ஆள் நினைக்காத. மச்சானுக்கு பிப்டீன்ல இருந்து பிப்டி ஃபைவ் வரைக்கும் ஆளுங்க இருக்குது.
மச்சான் எதுக்கு இவைட்ட போய்?
மச்சான் மட்டும் உன் பக்கம் இருந்த கண்ணை அப்படி திரும்பினா வச்சுக்க. ஐயோ, அஞ்சு பைசா கூட இல்லையே.
நான் பரதநாட்டியம்ல வணக்கம் சொன்னேன், இது கூட தெரியல.
என் பொண்டாட்டில சரியான ஆம்பளையா இருந்தா பேசி ஜெயிச்சு பாருங்களா. நானே முடியாம தாண்டா அவ சொல்றத இன்ன வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த சிரிப்புக்கு எது வேணாலும் கொடுப்பேன். கோயம்புத்தூர்ல ஆறு மில்லு இருக்கு, அதுல ஒரு மில்ல எழுதி வச்சிடுறேன்.
மில்லுக்காரன் செருப்புலயே அடிப்பான்.
அது ஆசிரியர். மெட்ராஸ்ல மூணு கப்பல் ஓடுது, அதுல ஒன்றரை கப்பல் உனக்கு எழுதி வச்சிடுறேன்.
டேய், கப்பல்காரன் உன்னை கடல் பிடிச்சி தள்ளி விட்டுருவான்.
ஐயோ, ஆறுங்க மறுபடியும்.
அது டேப் இருக்காடு. ஊட்டியில டீ எஸ்டேட் நூறு ஏக்கர் இருக்கு.
இருக்குடா, உனக்கு இருக்கா?
ஐயோ, யாரோ மனுஷன் பேசுறானுங்க.
ரோட்ல பிச்சைக்காரன் பேசிட்டு போறான். இதெல்லாம் எழுதி வச்சிடறேன் கண்ணு.
ஐயோ, உங்க கார பல்ல பார்த்ததானுங்க எனக்கு.
நிறுத்தியா? பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை சண்டையெல்லாம் கத்து கொடுத்து இவனுக்கு போர் அடிக்கிற நேரம் பூரா என்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறான். ரொம்ப நேக்காத்துல இப்படி வரைக்கும் பாக்குறேன். இதுக்கெல்லாம் நீ பல கோர்ட்டு வரைக்கும் ஏறி இறங்க வேண்டியிருக்கா.